எப்ப கொடுக்கணும், எப்ப எடுக்கணும், எப்ப போடணும், எப்ப எடுக்கணும், அதை விட முக்கியமா எப்போ நிறுத்தணும் அப்படிங்கிறதும் தெரிஞ்சவன் தான் ஒரு நல்ல நிர்வாகி அல்ல ஒரு நல்ல பிசினஸ் மேன். இதை எப்படி இப்ப எப்ப கொடுக்கணும், எப்ப எடுக்கணும், எப்ப போடணும், எப்ப எடுக்கணுங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது? இதுக்கு இதை உணர்த்தக்கூடிய ஒரு அழகான கதையைத்தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்து மத புராணத்துல மச்ச அவதார கதைன்னு ஒரு கதை இருக்குங்க. அதாவது ஒரு ராஜா மனு அப்படிங்கிற ராஜா கிட்ட ஒரு ஆத்துல இருக்கக்கூடிய ஒரு மீன், அவர் அந்த ஆத்தோரமா நடந்து போயிட்டு இருக்கும்போது அந்த ஆத்துல இருந்து ஒரு மீன் வந்து அந்த ராஜா கிட்ட வந்து கேக்குது. அதாவது இந்த ஆத்துல வந்து நிறைய பெரிய பெரிய மீன்கள்லாம் இருக்கு, என்னால் அந்த மீன்கள் கூட என்னால தாக்கு பிடிக்க முடியல, அதுங்கெல்லாம் எனக்கு ரொம்ப டார்ச்சரா இருக்கு, இதுங்கெல்லாம் நீ சாப்பிட்ரும் போல இருக்கு, அந்த அளவுக்கு பெரிய மீன்களா இருக்கு, நான் ரொம்ப குட்டி மீன், என்னால இந்த ஆத்துல என்னால தாக்கு பிடிக்க முடியல, அதனால எனக்கு வந்து நீங்க ஏதாவது ஒரு இது பண்ணி எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு எனக்கு ஒரு வழி காட்டுங்க அப்படின்னு சொல்லி அந்த மீன் வந்து இந்த மனுங்கிற ராஜா கிட்ட முறையிட்டுச்சு. இந்த ராஜாவும் அந்த மீனை பார்த்துட்டு, சரி ஒரு ராஜாவா நான் உனக்கு அடைக்கலம் கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை, நீ வந்து ஒரு சின்ன மீனா இருக்கனால மற்ற பெரிய மீன்கள்ட்ட இருந்து காப்பாற்ற வேண்டியது என்னுடைய கடமை அப்படின்னு அந்த என்ன பண்ணாரு, அந்த மீனை எடுத்துட்டு போய் ஒரு சின்ன ஜார்ல போட்டு வச்சாரு. ஒரு ராஜாவா அந்த மீன் கேட்ட மாதிரி அது ரொம்ப குட்டி மீனா இருந்துச்சு, பெரிய மீன்கள்ட்ட இருந்து காப்பாத்துறது நம்மளுடைய கடமை அப்படின்னு நினைச்சு அதை இந்த மீன் எடுத்து ஜார்ல போட்டு வச்சாரு. அடுத்த நாள் பார்த்தா அந்த மீன் வந்து கொஞ்சம் பெருசாயிடுச்சு, நல்லா பெருசாயிடுச்சு, அந்த ஜார் வந்து இதுக்கு பத்தல. உடனே அப்ப என்ன பண்ணாரு, அந்த மீனை அதுல இருந்து எடுத்து இன்னும் கொஞ்சம் பெரிய ஒரு பாத்திரம் மாதிரி ஒரு இதுல ஒரு இது மாதிரி ஒரு சின்ன தொட்டி மாதிரி ஒரு பாத்திரத்துல போட்டு வச்சாரு. பார்த்தா அந்த பாத்திரம் 2-3 நாள் இருக்கும். அந்த பாத்திரத்துலயும் அந்த மீன் வந்து பெருசாயிடுச்சு. இப்ப அந்த மீனுக்கு அந்த பாத்திரமும் பத்தல. இந்த ராஜா அந்த மீனை வந்து தொட்டி மாதிரி ஒரு சின்ன பாத்திரத்துல போட்டு வச்சிருக்காரு. அந்த பாத்திரத்திலையும் அந்த மீன் வளர்ந்துருச்சு. இப்ப அந்த மீனுக்கு அந்த பாத்திரமும் பத்தல. அப்படின்றப்ப அந்த ராஜா என்ன பண்ணாரு, சரி நீ எடுத்து அவர் வீட்டுல இருக்க ஒரு பெரிய தொட்டி ஒண்ணு இருந்துச்சு, அந்த தொட்டிக்குள்ள போட்டு வச்சாரு அந்த மீனை. இந்த தொட்டிக்குள்ள அந்த மீனை போட்டு வச்சு, சரி இந்த தொட்டி இந்த மீனுக்கு சரியா இருக்கும், ஃபிட் ஆயிரும், அது பாட்டு இந்த தொட்டியில இருக்கும் அப்படின்னு நினைச்சாரு. கொஞ்ச நாள் தான் அந்த மீன் அந்த தொட்டிலையும் அப்படி இருந்துச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு 4-5 நாள் கழிச்சு பார்த்தா அந்த மீன் வந்து மறுபடியும் பெருசாயிருச்சு. அந்த தொட்டியும் அந்த மீனுக்கு பத்தல. சரி எதுவா இருந்தாலும் வளர்ச்சிங்கிறது இயற்கை தான், அந்த மீன் வளர்றதும் இயற்கை தான், அதனால அந்த மீன் வளர்ந்துகிட்டே போகுது அப்படின்னு நினைச்சிட்டு என்ன பண்ணாரு, அந்த தொட்டியில இருந்து அந்த மீனை எடுத்து கொண்டு போய் ஒரு வீட்டு பக்கத்துல வந்து ஒரு குளத்துல போட்டார். அது ஒரு கொஞ்சம் பெரிய குளம், ஓரளவுக்கு இதா இருக்கும். அதனால இந்த மீன் வந்து கொஞ்சம் பெரிய மீனா இருக்கலாம், அந்த குளத்துல வந்து அவ்வளவு பெரிய மீன்கள்லாம் கிடையாது, அதனால அந்த குளத்துல போய் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராஜா வந்து அந்த மீனை எடுத்து கொண்டு போய் அந்த குளத்துல போட்டாரு. சரி இப்ப இந்த குளத்துல போட்டாச்சு, இந்த மீனோட நேச்சர் வளர்றது அப்படிங்கிறது வளர்ந்துகிட்டு தான் இருக்கு. இப்ப இந்த குளம் வந்து அந்த மீனுக்கு சரியா இருக்கும், அதே சமயம் இந்த குளத்துலயும் இந்த அளவுக்கு பெரிய மீன்கள்லாம் கிடையாது, அதனால அந்த மீன் தாக்கு பிடிச்சி வந்துரும் அப்படின்னு நினைச்சுதான் அந்த ராஜா வந்து அந்த மீனை குளத்துல போட்டாரு. ஆனா என்ன ஆச்சுன்னா ஒரு வாரம் 10 நாளே இந்த மீன் வந்து மறுபடியும் ரொம்ப பெருசாயிருச்சு. இப்ப இந்த குளமும் அந்த மீனுக்கு பத்தல, அந்த குளம் அந்த மீனுக்கு பத்தாம அவ்வளவு பெரிய மீன் ஆயிடுச்சு அந்த மீன்.
சரி, என்னடா இது இந்த பாண்டிய நாட்டுக்கு வந்த சோதனைன்னு ராஜாவோட மைண்ட் வாய்ஸ் சொன்னாலும், சரி இந்த மீன் வந்து இவ்வளவு பெருசாயிருச்சு, அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து இந்த மீனை மறுபடியும் வந்து வேற ஒரு ஆத்துல, இந்த பெரிய மீன்கள்லாம் இருக்கிற ஆத்துல போடாம வேற ஒரு ஆத்துல போட்டாராம் இந்த ராஜா. சரி, இந்த அந்த ஆத்துல தானே பெரிய மீன்கள்லாம் இருக்குன்னு சொல்லி இப்ப இந்த மீனும் பெருசாயிடுச்சு, அதனால வேற ஆத்துல போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஆத்துல போட்டாராம் அந்த ராஜா. சரி, இனி அந்த மீன் வந்து எப்படியாவது பொழைச்சு கொஞ்சம் பெரிய மீன் ஆயிடுச்சு, முதல்ல தான் சின்ன மீனா இருந்துச்சு, இப்ப பெரிய மீன் ஆயிடுச்சு, அதனால இப்ப எப்படியா தாக்கு பிடிச்சிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு ஆத்துல போட்டாரு அந்த மீனை. சரி, இந்த ஆத்துல போட்டதோட அந்த மீனோட பிரச்சனை முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைச்சா அந்த மீன் வந்து மறுபடியும் கொஞ்ச நாள்ல ரொம்ப பெருசா வளர்ந்துருச்சு. இப்ப அந்த ஆறே அந்த மீனுக்கு பத்தாத அளவுக்கு அவ்வளவு பெரிய மீன் ஆயிடுச்சு அந்த மீன். என்னடா இது, நம்ம என்னதான் இது எங்கதான் போய் முடிய போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, என்ன இருந்தாலும் அந்த மீனை வந்து நம்ம இது பண்றோம்னு வாக்கு கொடுத்துருக்கோம், அதனால எப்படி அந்த மீனுக்கு நம்ம ஒரு வழி காமிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப என்ன பண்றதுன்னு தூக்கி அந்த மீனை தூக்கி சமுத்திரத்துல போட்டாராம் அந்த ராஜா. சரி, ஒரு வழி அவ்வளவு பெரிய மீன் ஆயிடுச்சு, இதுக்கு மேல போற ஆறுலாம் கிடையாது, இதுக்கு மேல சமுத்திரம் தான் பெருசு, எப்படி சமுத்திரம் வந்து ஒன்னாக போறதுல ஏதாவது இந்த மீன் அப்படி அதுல பொழைச்சுக்குவோம், இவ்வளவு பெரிய மீன் ஆயிடுச்சுல, அதனால அந்த மீன் சமுத்திரத்துல தாக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி இந்த சமுத்திரத்துல அந்த மீனை தூக்கி போட்டாரா ராஜா. சரி, இந்த சமுத்திரத்துல போட்டதோட இந்த மீனோட பிரச்சனை முடிஞ்சிருச்சு, என்ன சமுத்திரம் அளவுக்கு இந்த மீனால இது பண்ண முடியாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா கதை வேற மாதிரி ஆகி போச்சு. என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த மீன் ஒவ்வொரு நாளும் வளர்ந்துகிட்டே இருக்கு. இந்த மீன் வளர வளர இந்த மீனை அகாமடேட் பண்றதுக்காக அந்த சமுத்திரமும் வளர்ந்துகிட்டே இருக்கு. அதனால என்ன ஆச்சு, சுத்தில அந்த கடை சமுத்திரம் பெருகி பெருகி சுத்தி இருக்கிற பகுதிகள் கரையெல்லாம் முங்கி போய் சமுத்திரம் ஒவ்வொரு இடத்தையா ஆக்கிரமிச்சுக்கிட்டே வந்துச்சு. கிட்டத்தட்ட ராஜாவுடைய நாடே மூழ்கி போற ஒரு நிலைமைக்கு வந்துருச்சு. ஒரு மீன் வந்து பெருசாக ஆக அந்த மீனை அகாமடேட் பண்றதுக்கு அந்த சமுத்திரம் பெருசானா என்ன ஆகும், கிட்டத்தட்ட அந்த ராஜாவோட நாடே வந்து மூழ்கி போயிடுச்சு. இப்போ அந்த ராஜா மீனுக்கு செஞ்சது தப்பில்லை, அந்த மீன் கேட்ட மாதிரி அதன் பெரிய மீன்கள்ட்ட இருந்து காப்பாத்தணுங்கிறதுக்காக ஒரு சின்ன ஜார்ல போட்டது, அப்புறம் அதுல இருந்து ஒரு தொட்டியில போட்டது, அப்புறம் ஒரு பெரிய தொட்டியில போட்ட, அப்புறம் குளத்துல போட்டது எல்லாம் கரெக்ட். ஏன்னா அந்த மீன் வந்து சின்ன மீன் மற்ற பெரிய மீன்கள்ட்ட இருந்து அதை காப்பாற்ற ஒரு பொறுப்பு இந்த ஒரு அரசனா இந்த ராஜாவுக்கு இருக்கு. ஆனா அந்த மீனை வந்து எப்ப மறுபடியும் கடல்ல போடணுங்கிற அந்த ராஜாவுக்கு தெரிஞ்சிருக்கணும்ல. அந்த மீன் எப்போ அந்த குளத்துல ஃபிட் ஆகல அப்படின்னு தெரிஞ்சிருச்சோ, அது வளர்ந்துகிட்டே தான் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சிருச்சோ, அப்பவே அந்த மீனை எடுத்து அவர் கடல்ல போட்டுட்டு, இதுதான் கடைசி, இதுக்கு மேல என்னால இது பண்ண முடியாது, நீ வந்து உன்னைய நீயே தான் காப்பாத்திக்கணும், உன்னுடைய சர்வைவல் அப்படிங்கிறது உன்னுடைய கையில இருக்கு, நான் உனக்கு கொடுத்த பாதுகாப்பை நான் செஞ்சுட்டு நீ பெரிய மீன் ஆயிட்டு அப்ப பெரிய மீன்களோட போட்டி போட வேண்டியது உன்னுடைய கடமை, உன்னுடைய திறமை அப்படின்னு சொல்லி இருந்தார்னா அந்த மீன் வந்து அதை சர்வை பண்ணிருக்கு. இந்த survival of the fittest அப்படிங்கிறது தான் இயற்கையோட நியதி. அந்த நியதி அவர் அந்த மீனுக்கு சொல்லி இருந்தாருன்னா அந்த மீன் வந்து தாக்கு பிடிச்சிருக்கும், அந்த ராஜாவுடைய நாடும் மூழ்கி இருக்காது.
குளத்து மீன் ஆத்துல வாழாது, ஆத்து மீன் கடல்ல தாக்கு பிடிக்காதுன்னு தான் சொல்லுவாங்க. அந்த மீன் எல்லா இடத்துலையும் தாக்கு பிடிச்சி வளர்ந்துகிட்டே இருக்கிறப்பவே அந்த ராஜா சுதாரிச்சிருக்காங்க. அதே மாதிரிதான் நாமளும் நம்ம ஒரு பிசினஸ்ல இருக்கும்போது, நம்ம ஒரு பிசினஸ்லயோ இல்லை ஒரு மேனேஜ்மெண்ட்லயோ இருக்கும்போது நம்ம கிட்டயும் சில பேர் வந்து ஏதாவது ஒரு ப்ரிஃபரன்ஸ், ஏதாவது ஒரு ரிலாக்ஸேஷன், ஏதாவது ஒரு கன்சிடரேஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட வருவாங்க. அவங்களுடைய இதை பொறுத்து நம்ம கொடுக்கறதுல தப்பு இல்லை. பட் அதை கொடுக்கறது எப்ப நிப்பாட்டணும், அதை கொடுக்கறதே ஒரு ஹேபிட் ஆக்கிடக்கூடாது. எப்ப நிப்பாட்டணும், எப்ப நீங்க நாங்க இவ்வளவு நாள் கொடுத்தாச்சு, இதுக்கு மேல உங்களுடைய சர்வைவல் ஆஃப் the fittest தான் அப்படிங்கிறத வந்து அவங்களுக்கு எப்ப உணர்த்தணும், அந்த கொடுத்ததுக்கான ரிட்டர்ன்ஸ் எப்ப எடுக்கணும் அப்படின்னு புரிஞ்சவன் தான் ஒரு திறமையான ஒரு நிர்வாகிய, ஒரு டேலண்டடான பிசினஸ் மேனாக இருக்க முடியும். அதாவது இந்த மீன்கள் மாதிரி இல்லை, நம்மளுடைய வாழ்க்கைங்கிறது, நம்மளுடைய வாழ்க்கை வந்து நம்ம போராடித்தான் ஜெயிக்கணும். இப்ப நம்ம ஸ்கூல்ல படிக்கிறோம், ஸ்கூல் வந்து ஒரு சின்ன குளம் மாதிரி. அதை அந்த குளத்துல இருந்து வர்றப்போ நம்ம வந்து காலேஜுக்கு போறது அப்படிங்கிறது ஒரு ஆறு மாதிரி. அந்த ஆத்துல வந்து ஸ்கூல்ல இருந்ததை விட ஒரு மிகப்பெரிய ஒரு என்விரான்மெண்ட்டுக்கு நம்ம வர்றோம். அதுக்கப்புறம் அதை முடிச்சுட்டு வாழ்க்கைங்கிற கடல்ல நம்ம வந்து போய் இந்த ஆறு போய் இந்த கடல்ல கலக்கிற மாதிரி நம்ம வாழ்க்கைங்கிற ஒரு கடல்ல போய் ஜாயிண்ட் ஆகணும், அது சேர்ந்தே ஆகணும். அப்ப நம்மளால ஆத்துல தாக்கு பிடிக்க முடியும். அந்த கடல்ல சர்வை பண்றதுக்கான ட்ரைனிங் தான் நமக்கு வந்து இந்த ஆத்துல கிடைக்குது. அந்த ட்ரைனிங்கை கரெக்டா நம்ம யூஸ் பண்ணி அந்த கடல்ல சர்வைவ் பண்றது தான் நம்மளுடைய டேலண்ட். அதே மாதிரி நம்ம வந்து யாராவது ஒருத்தர் வந்து ஒரு வீக்கர் செக்ஷன்ட்ட இருந்து கண்டிப்பா ஏதாவது ஒரு கன்சிடரேஷன் வேணும், ப்ரிஃபரன்ஸ் வேணும், ஒரு ஆப்ளிகேஷன் நமக்கு வந்துகிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கர் செக்ஷன் வீக்கர் செக்ஷனை பத்தி கம்ப்ளைண்ட் சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. பட் இது ரெண்டையும் பேலன்ஸ் பண்ண தெரிஞ்சவன் தான் ஒரு சரியான ஒரு மேனேஜ்மெண்ட் லீடராக இருக்க முடியும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய கதை தான் இந்த கதை தான் வந்து அதை நம்ம உணர்த்தக்கூடிய ஒரு பாடம்.